நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
மாதம் இது அல்லவோ,
இதை சிறப்பாய் கொண்டாடிடவே
புறப்பட்டு வாரி
தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை
மாதம் இது அல்லவோ, சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி
தேவதாயின் மாதம் இது அல்லவோ.
இறைவன் வரைந்த ஓவியம் மரியா. மரியா என்னும் பூந்தோட்டத்தில் பூத்த பூமாலைதான் தினமும் மாலை வேளை நாம் சொல்லும் ஜெபமாலை. ஆம், மே மாதம் மரியன்னையின் மாதம். ஆகவே அன்னையர் தினத்தையும் மே மாதத்தில் தான் சிறப்பிக்கின்றோம். அன்னை மரி என்ற அற்புத காவியத்தை எழில் காவியமாக மாற்றுகிறது வணக்கத்திற்குரிய மாதமாம் மே மாதம். அது மட்டுமின்றி மரியாளின் துணையாளர், மீட்பரின் வளர்ப்பு தந்தை, வரம் தரும் வளனார், உழைப்பிற்கு பெரும் எடுத்துக்காட்டாக விளங்கிய புனித யோசேப்பு விழாவையும் கொண்டாடும் தருணத்தில் வியர்வை சிந்தும் உழைப்பாளிகளை நினைப்போம். உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து வந்தனை செய்ய வேண்டிய நாள். தொழில் மனிதனுடைய ஆளுமையின் அருள் அடையாளம். இயேசு தான் ஒரு தச்சனின் மகன் என்று தாழ்வடையவில்லை. எத்தொழில் செய்தாலும் அத்தொழில் இறைவனின் அழைப்பே என்பதை உணர்ந்து கோடையில் கோடி நன்மை பெற மே மாதத்தில் யோசேப்பின் துணைவியார் அன்னை மரி நம்மை அழைக்கின்றார்.
அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் வானமலரின் அருமையும், உன் பார்வை சொல்லும் கருணையும் வானமலரின் அருமையும், அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே, அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே.
Hello hello. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆண்டவர் பெயர் நமக்கு உதவி.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பார்.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
விபுமாக. அன்பு தந்தை இறைவா, அருமையான இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்னைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த அற்புதமான நாளிலே, குறிப்பாக இந்த வணக்க மாதத்தின் முதல் நாளிலே தேவனை முன்பாக ஒன்று கூடி வந்து அவருடைய திருவுருவத்திற்கு முன்பாக எங்களை கூடி வர செய்து கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த மே மாதம் முழுவதுமாக அன்னையோடு நாங்கள் பயணிக்க பயணிக்கவும், இந்த வணக்க மாதத்திலே அன்னையினுடைய புகழை பறை சாற்றவும், இதோ அவளை உற்று நோக்கி ஜெபிக்கிற எங்களுடைய ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா நலன்களால் நிரப்பி வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி அருமையான அன்னையுடைய திருவுருவத்தை இங்கு இருக்க அனைவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி வாழ்க
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே. வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே.
மரியே வாழ்க, மாதாவை வாழ்க, எங்கள் அன்னையை வாழ்க, எங்கள் தாயை வாழ்க.
மரியே வாழ்க. மாதாவே வாழ்க. எங்கள் அன்னையே வாழ்க. எங்கள் தாயே வாழ்க.
இப்போது நாம் பவனியில் கலந்து கொள்வோம். முதல்ல சொன்ன மாதிரி பலிபீடம் தொடர்ந்து சிறுவர் சிறுமியர்கள், அதை தொடர்ந்து பெண்கள், அதை தொடர்ந்து ஆண்கள் என்று இரண்டு வரிசைகரமாக செல்வோம். இப்போது பாடல்.
கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவரே, கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவரே. கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவரே, கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவரே. பவானி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக மனம் ஊர்வலம் போகிறது. யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீரே தாயே, உம்மை நம்பி வந்தோம், எங்கள் உள்ளதையெல்லாம் தந்தோம். உந்தன் முகத்தை பார்க்கும் போது உள்ளம் மகிழுதே. உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இனிக்குதே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியருள் சிறந்த கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்துவின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறை அருளின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய்மை மிகு அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காலம் மோதுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜெபமாலை சூடி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா.
கன்னிமை குன்றா அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்புக்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியப்புக்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நல்ல ஆலோசனை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீட்பரின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சபையின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அறிவுமிகு அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வல்லமையுள்ள அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தயையுள்ள அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே, அழுதிடா பேழையே, அழகான சோலையே, விண்ணக வாசலே, மாசில்லாத கன்னியே, ஆனவத்தை தாழ்ச்சியால் ஆளும் ஜெபமாலையே, மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா.
தயையுள்ள அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பிக்கைக்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீதியின் கண்ணாடியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஞானத்திற்கு உறைவிடமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றின் ஞான பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகிமைக்குரிய பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அழகே தாய்மரியே,
அழகே முழுமதி, மாறா அழகே தாய்மரியே,
உரையா அன்பே முழுமதி.
உள்ளம் உன்னை தேடி வந்ததே,
உன்னை கண்டு அன்பு கொள்ளவே.
உள்ளம் உன்னை தேடி வந்ததே,
உன்னை கண்டு அன்பு கொள்ளவே. விழிகளிலே மாறியா தினந்தோறும் கிருபையா,
மாறா அழகே
தாய்மரியே,
உரையா அன்பே
பக்தி நிறை பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைபொருளின் நரைமலுரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீது அரசின் கோபுரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தமயமான கோபுரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பொன்மயமான ஆலயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உடன்படிக்கையின் பேழையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணகத்தின் வாயிலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விடியற்காலையின் விண்மீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயுற்றோரின் ஆரோக்கியமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய்மையான உள்ளம் நீ தேவன் வாழும் இல்லம்.
கையேந்தி வந்தோம் எம் குறை கேளுமம்மா.
தேவன் வாழும் இல்லம் நீ தேடி வந்த செல்வம் காணாவூர் புதுமை அது காரணமே அம்மா. கையேந்தி வந்தோம் எம் குறை கேளும் அம்மா. காணாத இயேசுவை தேடி அழைத்தாயே
அம்மா.
தேடி வரும் எம்மையும் அம்மையே கண் பாரும். விண்ணில் வாழும் பொன்னிலே அன்பு கொள்ள மெல்ல மெல்ல சொர்க்க வாசல் திறக்கிறேன்.
பாவிகளுக்கு அடைக்கலமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துயருறுவோருக்கு தேற்றரவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்தவர்களுடைய சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வானதூதர்களின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
முது பெரும் தந்தையரின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவாக்கினரின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருத்தூதர்களின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைசாட்சியின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறையடியார்களின் அரசியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை
கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்களை தயவுசெய்து மீட்டருளும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு
நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படி
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, முழு மனதோடு தொண்டனாக விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கனியான மரியாளுடைய வேண்டுதலினாலே சகல சத்துருக்களின் சற்பணியிலே நின்று பிரசனையாராய் தயவுசெய்து ரட்சியும்.
டேபிள், டேபிள் டேபிள் ஓரமா போடுங்க.
இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
மாதம் இது அல்லவோ,
இதை சிறப்பாய் கொண்டாடிடவே
புறப்பட்டு வாரி
தேவதாயின் மாதம் இது அல்லவோ.
மாதம் இது அல்லவோ, சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு
இதை வாரி தோழா. தேவதாயின் மாதம் இது அல்லவோ.
ஒவ்வொரு வீட்டார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தால் ஒரு தப்பு இல்லையே. ஒவ்வொரு வீட்டார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தால் ஒரு தப்பு இல்லையே. இவ்விதமாய் செய்தால் பலன் எவ்வளவோ கூடி வரும். இவ்விதமாய் செய்தால் பலன் எவ்வளவோ கூடி வரும். இந்த மாதம் எல்லோருக்கும் நல்ல வரம் சேர்த்து வரும்.
தேவதாயின் மாதம் இது அல்லவோ, சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தேவதாயின் மாதம்
இதை இது அல்லவோ.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.